அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் வர்ஷினி, கிளாஸ் 4, ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். அமெரிக்காவின் ஹிண்டன்பர்க் பரபரப்பு குற்றச்சாட்டு. அதானி குழுமத்துடன் செபி தலைவருக்கு தொடர்பு. தென்காசி மாவட்டத்துக்கு வருகை தந்த அயலக தமிழருக்கு உற்சாக வரவேற்பு. கரையாறு கோயில் பகுதியில் காரையாறு கோயில் பகுதியில் தூய்மை பணி.
காரையாறு. பேசாத, அமைதியாரு.
இதயம் காப்போம் திட்டத்தின் கீழ் கடந்த ஓராண்டில் 9166 பேர் பயன். கேரளா எல்லையில் வாகனங்களில் கொண்டு வரப்படும் பழங்கள் சோதனை. நன்றி.